என்னடா இது ரத்தத்தை ஒரு பவுலில் பிடிச்சி வச்சுருக்கேன் அப்படின்ற மாதிரி தான் பார்க்குறதுக்கு இருக்கும். வேறு ஒன்றும் இல்லை, இது ABC juice தான். எப்போவுமே ஆப்பிள், பீட்ரூட், கேரட் ஜூஸ் ப்ளெயினாக குடிக்கிறத விட இந்த மாதிரி லெமன் ஸ்குவீஸ் பண்ணி குடிச்சு பாருங்கள், அதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். நேற்று போஸ்ட் பண்ண வீடியோவில் ஒரு சிக்கன் ரெசிபி பண்ணியிருப்பேன். அதோட நேம் நான் சொல்லலை, கரெக்டாக கெஸ் பண்ணி கமெண்ட்டில் சொல்லுங்கள் சொல்லியிருந்தேன். அதில் திவ்யா மணின்றவங்க கரெக்டாக நேம் சொல்லியிருந்தாங்க. அந்த சிக்கன் ரெசிபி பள்ளிப்பாளையம் ஊர்லேருந்து ஒரு குட்டி பார்சல் கொடுத்து விட்டுருக்காங்க. அது என்னன்றதை குயிக்காக ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன். அதுக்கு முன்னாடி இங்கே ஆம்லெட் மாதிரி பண்ணிடலான்னு அதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் பண்ணிகிட்ருக்கேன். ஆனியன் எதுவும் போடலைன்னா ப்ளெயினாக டர்மரிக் அண்ட் பெப்பர் சால்ட் போட்டு பண்ணாலே டேஸ்ட் நல்லாவே இருக்கும். இந்த வாட்டி முருங்கை பொடி அப்புறம் முருங்கைப்பூ அதிகமாக வேணும்னு கேட்டிருந்தேன். இதுதான் மெயினாக கேட்டது. பட் பெஞ்ச மழைக்கும் காற்றுக்கும் முருங்கைப்பூ எதுவுமே மரத்தில் நிற்கலை, எல்லாமே கீழே விழுந்து வீணாக போயிடுச்சு. அதனால் இருக்க முருங்கைப்பூவை கம்மியாக பறித்து கொடுத்துட்டு முருங்கை இலை நிறையா கொடுத்துருக்காங்க. முருங்கைக்காய் 2-3 தான் கேட்டிருந்தேன், 7-8 கிட்ட கொடுத்துட்டாங்க. அடுத்த கவரில் கருவேப்பிலை இருக்குது. ஊரில் கருவேப்பிலை மரம் இருக்குது, நம்ம வீடியோ பார்த்துருந்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அடுத்தது தான் ரொம்ப முக்கியமானது. எந்த பார்சல் கொடுத்தாலும் இந்த நெய் டப்பா கண்டிப்பாக கொடுத்து விட சொல்லிடுவேன். எனக்கு இந்த நெய் ரொம்பவே பிடிக்கும். விலை வந்து 350 நினைக்கிறேன், அந்த ரேஞ்சில் வரும். இந்த டப்பாவில் பார்த்தீங்கன்னா சத்து மாவு பொடி இருக்குது. இது அம்மா வீட்டிலேயே அரைச்சி கொடுத்தது. அடுத்தது பார்த்தீங்கன்னா குழம்பு தூள். இது எப்பயுமே அம்மா எனக்கு கரெக்டாக அரைச்சி கொடுத்துருவாங்க. அடுத்து இந்த 2 கவர்லேயும் கீரை பொடி இருக்குது. ரெண்டுமே கீரை பொடி தான்.